எழுபத்தி ஏழு தேர்தலில் திருச்செங்கோட்டில் நின்னேன்.
ம். ம்.
நான் கேட்கல சீட்டு.
ம். சீட்டை கேட்கல.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே, நான் சென்னையில் அப்படி நிற்க வேண்டும் என்றால் சென்னையிலே என் குடும்பம் இருக்கிறது, மருத்துவராக என் மனைவி இருக்கிற காரணத்தால் நான் சென்னையை வேண்டுமென்றால் நான் பார்க்கலாம் என்று சொன்னேன்.
ம். ம். ம்.
இல்லை, சென்னை வேண்டாம் உங்களுக்கு என்று உங்கள் சொந்த தொகுதியிலேயே நில்லுங்கள் என்று எம்ஜிஆர் என்னை நிறுத்தி வைத்தது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே தேர்தல் பிரச்சாரத்தை முதல் முதல் என் தொகுதியிலேயே வந்து துவக்கினார்.
ம். ம். ஓ! ம்.
தம்பி பொன்னையன் சென்னையிலேயே இருக்கிறார், மக்களுக்கு என்ன சேவை செய்வார் என்ற எண்ணம் உங்களுக்கு எழலாம்.
ம். ம். ம்.
தம்பி பொன்னையன் நல்லவர், படித்தவர், மது அருந்த மாட்டார், புகைப்பிடிக்க மாட்டார், எனக்கு வழக்குரைஞர், உதவியாளர்.
ம். ம். ம்.
அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்தால் என்னை வெற்றி பெறச் செய்ததாக அர்த்தம் என்று சொல்லி பேசுகிறார். அதை அந்த காலத்தெல்லாம் அந்த டேப் போட்டு கிராம் போட்டு கிராமங்களில் அதை பரப்பினோம்.
ம்.
அதை பரப்பியதிலே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரிட அதிக வாக்கு வித்தியாசத்தில், தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறக்கூடிய அந்த அருளை புரட்சித் தலைவர் அந்த வாய்மொழியில் என்னை புகழ்ந்த மொழியில் எனக்கு பெற்றுத்தந்தார்.
ஓ! ம்.
எனக்குள்ள முதல் என்னன்னு தெரியுமா? மக்களுடைய அன்பும் என்னுடைய நாணயம் தான். அதுக்கு என்னைக்குமே மோசம் வராது.